விஜயின் தமிழக வெற்றி கழகம் சார்பாக கரூர்ல கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பரப்புரை கூட்டம் நடைபெற்றது. இதுல ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல சிக்கி குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த சம்பவம் தொடர்பா உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின்படி சிபிஐ விசாரணையும் நடந்து வருது. இதை தொடர்ந்து உயிரிழந்தோர் குடும்பத்துக்கு தவெக சார்பில் ரூபாய் இருபது லட்சம் நிவாரணம் வழங்கியிருக்காங்க. அது மட்டுமல்லாம அவங்கள சென்னைக்கு வரவழைத்து ஆறுதலும் கூறியிருக்காங்க. இந்த ஒரு நிலையில ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் நேர்காணலின் போது கரூர் துயர சம்பவம் குறித்து நடிகர் அஜித் அவர்கள் மனம் திறந்து பேசியிருக்காரு. அவர் பேசின இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால செம்மையா வைரல் ஆயிருக்கு. நடிகர் அஜித் அவர்கள் அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் யாரையும் குறை சொல்ல விரும்பல. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு அந்த ஒருவர் மட்டுமே காரணம் இல்ல, நம்ம அனைவருமே அதுக்கு காரணம் தான். இதுல ஊடகங்களுக்கும் பங்கு இருக்கு. கூட்டம் கூடுறத ஒரு பெரிய விஷயமா பேசுவதை முதல்ல நிறுத்தணும். கிரிக்கெட்ல கூட்டம் கூடினா கூட இப்படியெல்லாம் நடக்கிறது இல்ல. ஆனா தேட்டர் முதல் நாள் முதல் காட்சியில பிரபலங்கள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சியில மட்டும் ஏன் இப்படி நடக்குது? இந்த ஒரு விஷயம் சினிமா துறையையே தவறா காட்டுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரசிகர்களோட அன்புக்காகவே நடிகர்களாக நாங்க வந்து உழைக்கிறோம். ஆனா ரசிகர்கள் அவங்களோட உயிரை பணயம் வைத்து எங்களுக்கு அன்பு காட்ட வேண்டாம், அந்த அன்பை காட்ட வேறு நிறைய வழிகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. முக்கியமா முதல் நாள் முதல் காட்சி கலாச்சாரத்தை நம்ம ஆதரிக்க கூடாது, இதற்கு ஊடகங்களும் பொறுப்புடன் இருக்கணும் அப்படின்னு பேசியிருக்காரு. நடிகர் அஜித் அவர்கள் பேசின இந்த ஒரு ஸ்பீச் தான் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல ஒரு பேசு பொருளாவே அமைஞ்சிருக்கு. இதற்கு ரசிகர்கள் பலரும் அவங்களோட விமர்சனங்களை மாறி மாறி பதிவிட்டுட்டு வராங்க.